என்னடி எங்க கிளம்பிட்ட? ஹாஸ்பிட்டல் போகணும் தா, அதான் கௌதம் வரேனா சரின்னு சொல்லி நின்றுட்டு. இன்னமும் அவனை அவன் இவனே சொல்லிட்டு இரு. கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து அவனுக்கு பேசுறியா? எப்ப பாரு அவன் இவன், எதுக்கு எடுத்தாலும் அவன் இவன், இப்படிதான் பேசுவியா? என் மரியாதை கொடுத்து பேச மாட்டியா? அது கூப்பிட்டு பழகிடுச்சா, டக்குன்னு மாத்த முடியாதுல்ல த. சரி, பத்து நாளைக்கு ஒருக்க பத்து நாளைக்கு ஒருக்க சும்மா சும்மா ஆஸ்பத்திரி போயிட்டு இருப்பியா? ஆ, என்னைக்காவது போனா என்ன? எப்ப பாரு ஆஸ்பத்திரிக்கு போறேன், எப்ப பாரு ஸ்கேன் எடுக்க போறேன், எப்ப பாரு மாத்திரை வாங்க போறேன், இதே தான் வேலையா உங்களுக்கு? அத்தை இதே வேலை இல்லை, அப்புறம் டாக்டர் எப்பப்ப வர சொல்றாங்களோ அந்த நேரத்துக்கு போகணும் தானே. இருந்தாலும் நாங்கெல்லாம் அந்த காலத்துல என்ன ஆஸ்பத்திரி போயிட்டேவா இருந்தோம், குழந்தை பிறக்கிறதுக்கு தான் போனோம். நீங்கள் என்னடான்னா எப்போ பார்த்தாலும் போனதையாவே இருக்கிறியா? எப்போ பார்த்தாலும் பத்து நாளைக்கு ஒருக்கா, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, அதுக்கு இதுக்கு அந்த ஸ்கேன் இந்த ஸ்கேனுன்னு காசை அள்ளிச்சிட்டே தான் இருக்கிற நீனு. அப்புறம் டாக்டர் சொல்கிற டைமில் போகணும், டாக்டர் சொல்கிற செக்கப்புக்கெலாம் போகணும். போனால் தானே குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைனா நல்லாவே இருக்காத, நாரி போயா இருக்கும் வயிற்றுக்குள்ள. இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, ஒரு குழந்தைய. ஆமாம், குழந்தைய நான் பேசுகிறேன். நீ பண்ணுறதெல்லாம் பண்ணுறீங்க, இப்படி மாத்திரை மருந்தா சாப்பிட்டுட்டு இருந்தால் அந்த குழந்தை என்னத்துக்காகும்? ஆ சொல்லுடி, இயற்கையாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதுக்கு நான் சொல்கிறேன், நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதம்மா. இருந்தாலும் இந்த காலத்தில் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போனால் தான் நல்லாயிருக்கும். நாம பாட்டுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு வீட்டிலலாம் இருந்தோன்னு வைங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனையில கொண்டு வந்து விடும். அதனால நம்ம கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது. நீயும் சரி அவனும் சரி, நான் சொல்கிறதெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ணிகிட்டு இருப்பியா? அப்படியெல்லாம் கிடையாது த. டாக்டர் சொல்கிறபடி நாங்கள் அடிக்கடி போயிட்டு இருக்கிறோம், அதுக்கு தான். ஆமாம், என்ன வீட்டில் இவ்வளோ வேலையெல்லாம் பார்த்துட்டியா? ஆ, மதியத்துக்கு சமையல் கூட பண்ணி வச்சுட்டேன், நீங்கள் சாப்பிட்டுக்கிறங்க, நாங்கள் போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம். போயிட்டு வந்து சாப்பிடுவீங்களா இல்லை போகிற வழியில போய் சாப்பிட்டுக்குவீங்களா? வீட்டில் வந்து தான் சாப்பிடுவோம். ஹோட்டல் ஃபுட்லாம் டாக்டர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, வீட்டில் வந்து தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா மட்டும் யாருக்கு தெரியும்? நிஜமாக தான் த, நாங்கள் வெளியில் அதிகம் எதுவுமே சாப்பிட்றது இல்லை, எதுவாக இருந்தாலும் வீட்டில் வந்து தான். அதனால தான் சமையலே முடிச்சிட்டேன். ஓ சரிதான்.
என்னம்மா அன்பு, என்னம்மா எங்கே கிளம்பி இருக்க மாதிரி இருக்கு?
ஆ மாமா, நீங்களே அந்த கூத்தை கேளுங்க. ஏங்க, அந்த காலத்தில் நம்ம கௌசிக்கும் கௌதமுக்கு எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இருந்தோம். சொல்லுங்க, என்னைக்காவது ஒரு நாள் போய்ப்பாவது ஏதாவது பிரச்சனை, உடம்பு சரியில்லை, முடியலை, சளி அப்படின்னா மட்டும்தான் சரின்னு போய் காமிப்போம். இப்படியாங்க எப்போ பார்த்தாலும் போய் காமிச்சிட்டு இருக்கிறோம்? ஆ சொல்லுங்கள் நீங்களே. எப்போவாவது நம்ம ஸ்கேனுன்னு ஒன்று எடுத்துருக்கோமா? லாஸ்ட்டாக எப்போ குழந்த பிறக்குதோ அப்போ தான் ஹாஸ்பிட்டல் போவோம். சும்மா சும்மா இவ்வளோ மாதிரி யாராவது போவாங்களா?
ஆமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சொல்கிறேன் பொதுவா, அவ சொன்னதுக்கு சொல்கிறேன். எங்கடின்னு கேட்டேன், ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோன்னா அதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சும்மா சும்மா போகணுமான்னு.
நீ சொல்றதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல அப்படியெல்லாம் கிடையாது. டாக்டர் எப்போ செக்கப் வர சொல்றாங்களோ அப்பெல்லாம் போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா காலம் அப்படி இருக்கு, அதுக்கு தகுந்தாப்புல அவங்க போறாங்க வராங்க. இப்போ அதுக்கு என்ன சொன்ன? திட்டுனியா?
ஏமா அன்பு, எதுவும் முல்ல உன்னை பேசினாளா?
இல்லை மாமா, ஏன் சும்மா சும்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கியா அப்படின்னு தான் கேட்டாங்க மாமா. அவங்களுக்கு புரியாம கேட்டிருப்பாங்க, இதனால என்ன மாமா? ஆமாடி, எனக்கு ஒன்றுமே தெரியாது, புரியாது, புரியாம நான் கேட்டுட்டு இருக்கேன். ஷோ ஏங்க இதாங்க கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி பசிக்குது முல்ல, ஏதாவது சமையல் பண்ணு. பாவம் அன்பு ஹாஸ்பிட்டல் கிளம்பிருச்சு.
இல்லை இல்லை, அவ எல்லாமே பண்ணி வச்சுட்டு தான் கிளம்பியிருக்கா.
எல்லாமே பண்ணிட்டு தான் கிளம்பியிருக்கா.
ஆமாம் மாமா, சமையல்லாம் முடிச்சிட்டேன்.
முல்ல உனக்கு என்ன வேலை? ஏமா அன்பு, ஹாஸ்பிட்டல் போறதுன்னா நீ வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு தான் எப்பவுமே போவியா?
ஆமாம் மாமா, என்னென்ன வேலை இருக்கோ அவ்வளோத்தையும் நான் முடிச்சுட்டு தான் மாமா ஹாஸ்பிட்டல் கிளம்புவேன்.
ஏன் முல்ல, வீட்டில் உனக்கு என்ன வேலை?
என்ன வேலைன்னா என் வேலையே இல்லை எனக்கு.
ஓ ஓ மக கிட்ட உட்காந்துக்கிட்டு கௌசி அப்படியாடி, கௌசி அப்படி பண்ணுடி, கௌசி இப்படி பண்ணுடி, அவளை சும்மா விடாதடி, இவளை சும்மா விடாதடின்னு ஃபோன் அளந்து பேசிட்டு இருப்பா. இதானே உன் வேலை வீட்டில்? ஏன் கௌ ஏன் இவளு முல்ல இங்க பாரு. சரி அந்த பிள்ளை ஹாஸ்பிட்டல் போகுது, சரி மற்ற வேலையெல்லாம் நான் பார்க்குறேம்மா, நீ ஒண்ணுமே பார்க்காதம்மான்னு சொல்லவே மாட்டியா?
ஆ எனக்கு என்ன தெரியும் அவ போகிறது வர்றது எல்லாம். என்கிட்ட நான் சொன்னாலும் என்ன, நான் கிளம்பி நிற்கவும் தான் கேட்டேன், எங்கடி போகிற கிளம்பி நிற்கிறியேன்னு. அதுக்கு அவ சொன்னா ஆமாம் போகிறோம் அப்படின்னு. இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. நானும் அவளை போய் சமைக்க சொன்னேன்.
ஏமா நீ தான் போறது போறியே, இவகிட்ட சொல்ல வேண்டியதானே?
பரவாயில்ல மாமா, எப்போவுமே நான் முடிச்சுட்டு தான் போவேன். அதனால இன்னைக்கும் அதே போல் முடிச்சிட்டேன். கௌதம் இப்போ வரேன் நான் வரேனாரு, நான் கிளம்பிடுவோம்.
என்னம்மா நீ? சரி அது கிளம்போது ஏன் கேட்க மாட்டியா? சரி அதெல்லாம் விடு முல்ல, அந்த பிள்ளை கன்சீவா இருக்க டைம்ல ஏன் வேலை வாங்கிட்டு இருக்க? நீ எந்த வேலையுமே பாக்குறது இல்லையா? வீடு வீடா கதை பேசிட்டு திரியிற, அதானே உன் வேலை.
ஏன்னா நீங்கள் குனிஞ்சு நீ வந்து அந்த வேலை இந்த வேலை அது இதுன்னு பார்த்தா தானே குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும், அதுக்காக தான்.
நீ சொன்னியே அந்த காலம், அந்த காலத்துல தான் குனிஞ்சு நிமிந்து அந்த வேலை இந்த வேலைலாம் பாக்குறது. இந்த காலத்துல குனிஞ்சு நிமிந்து ஏதாவது பார்த்தா குழந்தைக்கு ஏதாவது ஆயிடும், தெரியுமா தெரியாதா உனக்கு? ஹாஸ்பிட்டல்ல அந்த பிள்ளைய அதிக வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ, அதையும் மீறி அவ்வளோ வேலையை அந்த பிள்ளை ஒரு ஆளுமா இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. உனக்கு இருக்க கொழுப்பு ஒண்ணுமே பார்க்காம தெரியல. என்ன ஒண்ணு, அந்த பிள்ளை சமைச்சு ருசியா சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு பழகிருச்சு. இனி நீ சமைச்சின்னா ஒன்றும் வாயில வைக்க முடியாது. என்ன முல்ல?
ஓ எதுடா வம்பிழுக்கெல்லாம் அங்கேருந்து வந்தீங்களா? இப்போ இப்போ என்ன உங்களுக்கு சாப்பாடு தானே வேணும், எடுத்துகிட்டு வந்து தரேன், சாப்பிட்டுட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க. சும்மா என்னத்தையாவது என்னை சொல்லணும்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்காதீங்க.
ஆமா முல்ல, எனக்கு வேற வேலை இல்லை, உன்னை என்னடா சொல்லுவோம் எதுடா சொல்லுவோம்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். வாரியா பேசாம அங்கிட்டு. அன்பு, இனிமே வீட்டில் எந்த வேலையும் நீ பார்க்கவே கூடாது தெரிஞ்சுக்கோ. இல்ல நீ தான் பார்க்குற. அன்பு, ஒருவேளை உன்னை அவ பார்க்க சொன்னா அப்படின்னா நீ கிளம்பிடு உன்னோட அம்மா வீட்டுக்கு, பக்கத்துல தானே இருக்கு, அங்கே கிளம்பிடுங்க.
ஏன் ஏன், ஏன், எல்லாரும் என்ன திட்டுறதுக்கா? அவள் குடும்பப்படுத்தி அனுப்பிட்டா, அவள் அதை பண்ணி அனுப்பிட்டா, அவள் இதை பண்ணி அனுப்பிட்டா, அப்புறம் குழந்தை பிறந்ததும் குழந்தையவே கண்ணில் காமிக்க மாட்டாளுக. ஏன்னா நான் கொடுமைக்காரி கொடுமைக்காரி கொடுமைக்காரின்னு சொல்லிட்டு. எனக்கு இதெல்லாம் தேவையா என்ன? ஒன்றும் தேவையில்ல, அவள் இங்கே இருக்கட்டும், அவள் ஒரு நேரமாவது ஏதாவது சமையல் பண்ணிக்கிட்டோம், மறு நேரம் நான் பண்ணிக்கிறேன். என்னடி நீ பாட்டுக்கு கிளம்பிடாத, என் மேலே பழியை தூக்கி போட்டுட்டு ஆள் ஆளுக்கு ஊருக்குள்ள என்ன தப்பு தப்பாக பேசுவாளுவோ. அவள் கொடுமைக்காரி கொடுமைக்காரின்னு. எனக்கு இதெல்லாம் தேவையா? சும்மாவே பேசிட்டாளுவ.
இந்த நினப்பெல்லாம் உனக்கு இருக்குல்ல, ஏன் அந்த பிள்ளைய வேலை வாங்கிட்டே இருக்க? எல்லாம் நீ பார்க்க வேண்டியதானே?
வாய முடுங்க, வண்டி சத்த மாதிரி கேட்குது. அவன் வேற வந்தான்னா அவன் ரெண்டு சேர்த்து திட்டுவான். ஏம்மா எனக்கு தேவையா? இப்போ உங்களுக்கு என்ன, உட்காருங்க சாப்பாடு எடுத்தாரேன்.
பயம் எல்லாம் இருக்குல்ல, பாரு. சரியா அன்பு, நீ நீ ஒண்ணுமே பார்க்க கூடாது, தெரிஞ்சுக்கோ. முல்ல அவ்வளவுமே நீ தான் பாக்குற.
அவ ஒழுங்கா இருந்தாலும் இவர் சும்மாவே இருக்க மாட்டார் போலயே. அவ பேசாம தான் நிக்கிறா, இவர் தான் ஏதாவது ஒன்று சொல்லி வம்பு இழுத்துட்டே இருக்காரு. அவ எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கிறா. ஆனா நீங்க இருக்கீங்களே அப்பா. ஆனா ஊர் உலகத்துல எல்லாரும் சரி நம்மளோட ஒய்ஃபு ரெஸ்ட் எடுக்கட்டும், அதான் மருமக எல்லாம் பார்க்குறதே, நம்ம ஒய்ஃப் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் இருக்கீங்களே அப்பா, எல்லாமே இவ தலையிலே கட்டிடலாம், எல்லாமே இவளே பார்க்கட்டும், எதுக்கு அந்த பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஆள் நீங்கள் மட்டுமா தான் இருப்பீங்க. என்னை பழி வாங்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள் நீங்கள் மட்டுமா தான் இருப்பீங்க, வேற யாருமே கிடையாது. எனக்கு மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இவ்வுலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. இந்த மாதிரி இதற்கெல்லாம் கோடி புண்ணியம் இருந்திருப்பேன் போல நான்.
ஏ வாய் மூடு வாய் மூடு, ஓவர பேசாத என்ன, சொல்றதை மட்டும் செய்யி, சும்மா என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருப்ப. அன்பு நீ கிளம்புமா, பார்த்து நல்லா எங்காவது சாப்பிட்டுட்டு வாங்க. வீட்டு சோறையே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருப்பிய.
மாமா வெளியில ஃபுட்டு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க மாமா, அதனால வெளியில எங்கேயும் நான் சாப்பிட்றதில்ல.
ஓ அது வேறயா? சரிம்மா, அப்போ கரெக்டாக வீட்லயே சாப்பிட்டுக்க.
ம் ரொம்ப தான். அன்னைக்கு உங்ககிட்ட என்ன கேட்டேன் நான்? ஒரு நேரம் எங்கள் ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு வாங்கன்னு கேட்டேன், வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா? எப்பா இப்போ மருமகளை மட்டும் அங்கே போய் சாப்பிடுமா இங்கே போய் சாப்பிடுமா? ம் ஏங்க ஏங்க என்னை இப்படி நடத்துறீங்க?
நீனு எல்லாரையும் நல்லா நடத்துனா நான் உன்னை நல்லா நடத்துவேன். ஆனால் நீ எல்லாரையும் எப்படி நடத்துற? அது மாதிரி தானே உன்னை நான் நல்லா நடத்த முடியும். நீ எப்படி நடந்துக்கிறியோ அதுபடி தான் நான் உன்னை நல்லா நடத்த முடியும். முல்ல இங்கே பாரு, ஒழுங்காக நடந்துக்கோ. அப்புறம் உங்கள் மக வீட்டிலேருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வருது, பார்த்துக்கோ. சும்மா சும்மா அங்கே போய் போகிற வேலை வச்சுக்காத. அரவிந்த் மாப்பிள்ள ஃபோன் பண்ணார் இப்போ.
அரவிந்தா என்ன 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 சொன்னாரு?
என்ன சொன்னாரா? அவங்க கௌசிக்கு சொல்லித்தரது அவ்வளோமே நீதானாம்ல. கௌசிக்கு ஏற்றி ஏற்றி விட்டு அவளுக்கு அவங்க குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணது நீதானாம்ல. பார்த்ததுக்கு அவங்க தம்பி பொண்டாட்டியை போய் அடிச்சு வெளுத்திட்டு வந்திருக்கிற. நான் நினச்சிட்டு இருக்கா எனக்கெல்லாம் தெரியாதுன்னு இருக்கியா? இதை கேட்கணுன்ட்டு வந்ததுதான் அப்படியே பேச்சை மாற்றி வேற பேச்சில் போயிடுச்சு. இங்கே பாருமுல்ல, அவ்வளோ வேலை அவங்க குடும்பத்தில் போய் பண்ணிட்டு வந்திருக்கா. உன்னோட குடும்பத்தை மட்டும் நீ பாரு. நீ எதுக்கு சும்மா அவங்க குடும்பத்தில் போய் தலையிட்டு இருக்கா? உன் பொண்ணு எப்படியோ பார்த்துப்பா.
இவ்வளோ பேசுறீங்களே நீங்கள். நம்ம கௌசி அவ அடிச்சிருக்கா, அது தெரியுமா உங்களுக்கு? அதை போய் நம்ம கேட்குறது இல்லையா? நீங்கள் தான் கௌசி நல்லா இருக்கான்னு கூட எட்டி கூட பார்க்கறது கிடையாது. ஆனால் நானும் அப்படியே இருந்தால் பாவம் இல்ல அவ, அவளுக்கு யாருங்க கேட்பா? நானும் நீங்களும் தானே கேட்கணும். நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்க, நான் தானே போய் கேட்க முடியும். கௌசி ஒரே அழுக, என்னை அடிச்சிட்டாமா அடிச்சிட்டாமா. அப்போ நான் போகிறது இல்லையா? சொல்லுங்கங்க, நான் போகிறது இல்லையா? அதான் நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்தேன்.
ஒழுங்கா இங்க இருக்கதோட வச்சுக்க. தேவையில்லாம அங்க போய் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருந்தா நடக்கிறது வேற. கௌசியாச்சு அவங்க குடும்பமாச்சு. நீ உள்ள நுழையாத வரைக்கும் கௌசி கரெக்டா பண்ணிட்டு இருந்துச்சு. நீ என்னைக்கு ஃபேமிலிக்குள்ள நுழைஞ்சியோ கதை கந்தல் க்ளோஸ் முடிச்சிட்ட. அவங்க ஃபேமிலியை இப்போ ரெண்டு துண்டாக்கி சண்டைக்கு மேலே சண்டை போயிட்டு இருக்கான். அந்த மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி சொன்னாரு, அத்தைக்கிட்ட சொல்லி வைங்க மாமா, இனி கௌசி பக்கம்லாம் வர வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால நீ கௌசி வீட்டு பக்கம் போனா உன் கால் இருக்காது சொல்லிட்டேன். இல்லைன்னு வை, முன்னாடி பாரு முதுகு இல்லாம முதுகு தண்டை உடச்சேன், அந்த மாதிரி நொங்கு நொங்கு நொங்குன்னு நொக்கிடுவேன்.
என்னடி பார்க்குற? என்ன பார்க்குற? சந்தோஷமா? இப்போ உனக்கு சந்தோஷமா? நான் நல்லா வாங்கிட்டு இருக்கேன்ல, பார்த்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்ல, சிரி, நல்லா சிரி. சந்தோஷம் தானே உனக்கு இப்போ? அத்தை நான் என்னத்த பண்ணேன்? மாமா நான் என்ன மாமா பண்ணேன்? இவங்க தேவையில்லாம என்ன திட்டுறீங்க? அத்தை இதுக்கும் எனக்கும் எதுவும் சம்மந்தமா? ஒன்று சொல்லிடக்கூடாதே, ஓன்னு ஒப்பாரி வச்சிருவேன்.
உள்ள தேவையில்லாம அந்த பிள்ளைய எதுக்கு பேசுற? அது பாட்டுக்கு வாரமா நின்றுட்டு இருக்கு. அன்பு நீ வெளியில போ, கௌதம் வந்துட்டானா தெரியல, நீ வெளியில போ, கௌதம் வந்தோன்னு கூட போ, கிளம்பு. இந்த பைத்தியத்துல நின்றுட்டு இருந்தீங்கன்னா அந்த பைத்தியம் நம்மள சும்மா விடாது, என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்கும். நீ கிளம்பு.
ஆனா இப்பெல்லாம் பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல மாமா. நான் அப்படி என்ன மாமா பண்ணேன்?
விடுமா விடுமா, நீ எதுக்கு பலற? பைத்தியம்லாம் முத்தி போச்சு போல. இனிமே கௌசி வீட்டு பக்கம் கால் எடுத்து வைக்கட்டும், காலை ரெண்டாக்கிடுறேன்.
ஆ உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த தீபிகாவோட அம்மா நான் பண்ணதான் கரெக்டுன்னு சொன்னாங்க. அவங்க மகளை அடித்ததுக்கு அவங்க நல்ல விஷயம், நீங்கள் பண்ணது கரெக்டு, இன்னும் ரெண்டு சேர்த்து போட்டிருக்கலாம்லான்னு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன தெரியும் இதெல்லாம்?
சொல்லுவாங்க தான் சொல்லுவாங்க தான். இன்னைக்கு இப்படி சொல்றவங்க நாளைக்கு என் பிள்ளைய ஏன் அடிச்சுன்னு கேட்பாங்க. அப்ப எங்க போவ?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கே தெரியும் அவங்க பிள்ளை பண்ணதான் தப்பு அப்படின்னு.
இங்க பாரு, க கடைசியா சொல்றேன், உன்னோட விஷயத்த இங்கே வச்சுக்கோ. நீ தேவையில்லாம அங்க போய் தலையிட்டு இருந்தனா உன் தலை இருக்காது. அடிச்சு கொஞ்ச நேரம் உன்கிட்ட நின்று பேசினாலும் சண்டை தான் வருது. அன்பு நீ கிளம்புமா. டம்ல பா உள்ள சோறு வேணா நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ம் ம் எடி எப்படி என் குடும்பத்தில் கால் எடுத்து வச்சியோ என் புருஷனுக்கு எனக்கும் கூட சண்டை முட்டிட்டு தாண்டி போகுது, குறைஞ்ச பாடே இல்லை. நீ நல்லாவே இருக்க மாட்ட. எப்போ பார்த்தாலும் என் புருஷனுக்கு எனக்கு சண்டை தான் வருது தவிர வேற ஒன்றுமே இல்லை. உனக்கு சந்தோஷம் தானேடி, உனக்கு சந்தோஷம் தானே? நீ இருக்க வரைக்கும் நாங்கள் நல்லா பேசியே சிரிக்க முடியாது. இப்படி தான் சண்டை சச்சரவு தான்.
மா விடுமா, பைத்தியம் அது பாட்டு கத்திட்டு போகுதுன்னு நினச்சிட்டு நீ விட்டுரு, போனா போட்டும்.
இல்லை மாமா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்னதான் மாமா திட்டுறாங்க, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவ்வளோ ஒர்க்குமே பார்த்து தான் மாமா வைக்கிறேன். ஆனாலும் நீங்கள் திட்டினாலோ கௌதம் பேசினாலோ நான் தான் கிடைச்சேனா? அவ்வளோ விஷயத்துக்குமே என்னதான் திட்டுறாங்க மாமா.
விடுமா விடுமா, பேசினா பேசட்டும்.